வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன். வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
ஆ வாசலிலே உட்காலடி ஓசை கேட்டிருப்பேன்.
வரவில்லையே,
வந்த உடல் உள் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். ஆ
வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன். வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்ணில் நீரை காணாமல் கவலை ஏதும் கூறாமல் உன்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்.
ஏனேனியோ நானும் அங்கே உள்ளோடு.
எங்க இருக்கிறான்? எங்க போனவா? இவ்வளவு தூரம் தேடி வருகிறேன். தன்னால் எங்கிருப்பாள்?
காலம் வரும் கனவுகள் எல்லாம் கழிந்து வரும். காத்திருப்பேன் என் பாதையில் தெய்வம் இணைந்து விடும்.
ஆ காலம் வரும் என் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும். காத்திருப்பேன் என் பாதையில் தெய்வம் இணைந்து விடும். ஆ
காலம் வரும் என் கனவுகள் எல்லாம் கழிந்து வரும். காத்திருப்பேன் என் பாதையில் தெய்வம் இணைந்து விடும். காதல் எல்லாம் பேயானே, கருணை எல்லாம் தாயானே.
கண்ணா உள்கள் நிழலாவேன் உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
எவ்வளவு ஒரு ஆணவம் இருக்காம், எவ்வளவு ஒரு அகம்பாவம் இருக்காம். அடி போது போது நிறுத்தி. தாசி குலத்தில் கூட இருக்க மாட்டாள். உன்னை போன்று ஒரு தரங்கட்ட பெண்ணானவள். சண்டாளி, சதிகாரி, நாசக்காரி. உலகத்தில் எவர் கேட்காத வார்த்தையா கேட்கிறாய்?
எப்படி எப்படி உன்னை தொட்டு தாலி கட்டி கணவன் என்றால்
சாக வேண்டாம். உன் கள்ள புருஷன் நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று
எவ்வளவு ஒரு மமதி இருந்தால்
என்னை நோக்கி தவம் இருப்பாய்.
இப்போதே உனக்கு வரத்தை சாபத்தை உன்னை தொட்டு தாலி கட்டி கணவன் இந்த பூவுலகில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்றும் உன்னை கள்ள புருஷன் அவர் இன்றே
தொட்டு தாலி கட்டிய கணவன் சாக வேண்டும், நான் வச்சுக்கிற கள்ள புருஷன் தான் வாழ வேண்டும் என்று உன்னை கோரி தவம் இருந்தனா?
ம் இருந்தையே.
வரம் கேட்டனா?
ஆ
தமிழ் மண்ணிலே பிறந்த நீ பெண்களுக்கே ஒரு இழுக்காக பிறந்து விட்டாயி.
ம்
உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், நீ வச்சுக்கிற கள்ள புருஷன் தாண்டி சாகணும் அப்படின்னு எனக்கு சாபத்தை கொடுக்குறீங்க தானே சுவாமி?
ஆ சாபத்தை கொடுத்து விட்டேன் உனக்கு. ஆ ஆ
என்னை தொட்டு தாலி கட்டி என் கணவர் இறந்து கிடக்கிறாரு. நான் எந்த கள்ள புருஷனை வச்சுக்கிறேன் வந்து எனக்கு சாபம் கொடுக்குறீங்க?
என்ன சொன்ன?
என்னை தொட்டு தாலி கட்டி என் கணவர் இறந்து கிடக்கின்றாரு, நான் எந்த கள்ள புருஷனை வச்சுக்கிறேன்?
எனக்கு அப்பயே தெரியும் அவன் காலை வைக்கும் போது என்னவோ பண்ண போறான்னு நினைச்ச வச்சான் பாரு எனக்கு. நாரதா
சுவாமி, இத பாருங்க, என்னுடைய கணவருக்கு உயிர் வருமா உயிர் வருமா என்று எல்லா தெய்வங்களும் வேண்டி வணங்கி அழுதுகிட்டு கிடக்கிறேன். நானு நானா கள்ள புருஷனை வச்சுக்கிறேன் சுவாமி?
ஆ
தொட்டு தாலி கட்டிய கணவன் நூறாண்டு காலம் தானே வாழணும், என் கணவருக்கு உயிரை கொடு.
எனக்கு தோணும் அப்படிதான். ஆ
உயிரை நான் கொடுக்கணுமா?
ஆமா, நீங்க தானே சாபம் கொடுத்தீங்க.
உயிரை எடுக்க மட்டும்தான் எனக்கு அனுமதி உண்டு.
ஐயோ
நமோ நாராயணம். ஒரு படுமா ஒரு படுமா பாவிகளே ஒரு படுமா, ஒரு படுமா ஒரு படுமா பாவிகளே ஒரு படுமா, நாட்டினாலும் தலை கொள்ளும் திட்டம் எல்லாம் ஒரு படுமா, பேராசை உனை கொல்லும் நாட்டினாலும் தன்னை கொல்லும்,
பாட்டு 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 பாடுறான் பாத்தியா?
பேராசை உனை கொல்லும் நாட்டினாலும் தன்னை கொல்லும், தாயாதே பதவி நம்பி பின்னாலே இரும்பு கம்பி.
ஆ
ஒரு படுமா ஒரு படுமா பாவிகளே ஒரு படுமா, ஒரு படுமா ஒரு படுமா ஒரு படுமா.
எங்க வந்து ரா ஊரு போறோம்.
சத்தியமா உருப்படாது.
சத்தியமா ஊரு போடாது எதுவுமே. நீ இருக்கிற வரைக்கும் சத்தியமா எதுவும் ஊரு போடாது.
ஊருக்கு நாலு பேர்
வேணா வேணா, நீ ஒரு ஆளே போதும். ம் எங்க இருந்து ஊரு போறோம்?
ஏன் ஏன் எப்பேற்பட்ட கோபம்?
மாமா கோவம் இருக்காதா பின்ன?
ஏன்
நீ சொன்ன பெண் அந்த பெண் தானே? என்ன?
நாராயண நாராயணம்.
என்னயா?
இந்த பெண்ணா?
ஆ
அட யார் யா நீ வேற?
என்ன
நான் உரைத்த பெண் அதோ பார், வெகு தூரத்திலே கடந்த உமரில் கொண்டிருக்கிறாள். அவள் தான் நான் உரைத்த பெண், இவள் கிடையாது.
அப்ப இந்த பெண் அந்த பெண் அல்ல. மாமா தப்பு செய்துட்ட மாமா, தவறு நேர்ந்து விட்டது, தவறு நேர்ந்து விட்டது.
என்னையா நடந்தது?
என்ன தெரியுமா?
என்ன
நீ உரைத்த பெண் இந்த பெண் தான் என்று நம்பி
நினைத்து பிறகு
வரும் வழியில் என்னை வணங்கினாள். வணங்கிய உடனே ஆத்திரத்தில் அறிவிழ்ந்த நான்
கோபத்தில் சா வரத்தையும் சாபத்தையும் மாற்றி அமைத்து விட்டேன்.
என்னவென்று?
தொட்டு தாலி கட்டி கணவன் நூறாண்டு காலம் வாழ கள்ள புருஷன் சாக வேண்டும் என்று வரத்தை சாபத்தை மாற்றி அமைத்து விட்டேன்.
வாழ வேண்டும் என்றும்
நாராயண நாராயணம்.
அதை கேட்டு கேட்கிறார், என்னை தொட்டு தாலி கட்டி கணவன் இறந்து விட்டான்.
ஓ,
அவன் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று உரைத்தாய் அல்லவா, நீ இப்போது உயிரை கொடு என்று கேட்கிறாள்.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க. நீ வேகமா வரும்பொழுதே தெரியும் எங்க போய் ஒரு பள்ளத்துல விழ போறன்னு.
பல்ல வெட்டி வச்சு தானே வந்து இட்டுன்னு வந்த.
நானா?
ம், இன்னும் எத்தனை பேருக்கு பல்ல வெட்ட தெரியும்?
ஓ சரி, இந்த பெண்ணை பார்த்து உன்னை வணங்கிய காரணத்தினால் தொட்டு தாலி கட்டிய கணவன் நூறாண்டு கால உயிரோடு வாழ வேண்டும், கள்ள புருஷன் இன்றி சாக வேண்டும் என்று வரத்தை சாபமாக மாற்றியமைத்து விட்டாய்.
ம், உண்மைதான்.
வரத்தை கொடுத்தது நீதானே.
ஆ,
சரி, அந்த பெண்ணை என்ன கேட்கின்றால் உயிரை கொடுக்க வேண்டியதானே,
கணவனுடைய உயிரை கேட்கிறாள்.
அது எப்படி என்னால் முடியும்?
ஏன் முடியாது?
உயிரை எடுக்க மட்டும்தான் எனக்கு அனுமதி உண்டு.
பிரம்மனார் அவர் படைக்கிறார்,
விஷ்ணுவானவர் கற்கிறார்,
ருத்ரமூர்த்தி அவர் அழிக்கிறார்,
அழிக்கும் தொழிலை உயிர் பிடிக்கும் தொழிலை
எனக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது
உலகத்தில் பிறக்கின்ற உயிர்களை
கணக்கு முடித்த உடனே
அவர்களை கொண்டு வந்து
அவர் செய்த பாவ புண்ணியத்தை வைத்து தானே நாம் சேர்க்க வேண்டும்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இறந்த பிணத்திற்கு உயிரை கொடு என்று சொல்கிறாயே, என்னால் எப்படி கொடுக்க முடியும்?
ஓ, உயிரை கவர்ந்த மரம் மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்கிறது.
அனுமதி உண்டு.
இறந்து கிடக்கும் பிணத்திற்கு உயிரை கொடுக்க உனக்கு உரிமை கிடையாது.
என்னால் முடியாது.
ஆமா, உயிர்களை கவர்ந்து வருகிறேன் என்று உரைக்கிறாயே, எப்படி கவர்ந்து வருகிறாய்?
மும்மூர்த்தியின் ஆணை பிரகாரம் பிரம்மன் எழுதிய பிரம்மச்சோடி பிரகாரமே அவர் அவர் ஆயுட்காலத்தை வைத்து அவருடைய ஆயுள் முடிந்த உடனே அவர் உயிரை கவர்ந்து வருகிறேன்.
அவர் ஆயுட்காலம் முடிந்த பிறகு அவர் அவர் உயிர்களை கவர்ந்து வந்து சொர்க்கத்திலோ அல்லது நரகத்திலோ சேர்ப்பது உன்னுடைய கடமை.
ஆமா, கடமை கடமை தவறு இது கிடையாது இதுவரை யமதர்மன்.
அப்படியா?
ஆம்.
இதோ இறந்து கிடக்கும் இந்த பெண்ணுடைய கணவன் யார் தெரியுமா?
யார் அவன்?
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன். அவருடைய ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி. இருபத்தைந்து வயதிலேயே அவனுக்கு நாகத்தி எண்பதாகத்தான் இருந்தது. அதுவும் சனிக்கிழமை எட்டே முக்கால் மணிக்கு. ஆனால் நேற்று கவர்ந்து வந்த உயிர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று முதன் முதலாக குடிகார காண்டிபனை அழைத்து வந்தீர்கள். அவன் செய்த தவறுக்கேற்றமாறு அவனுக்கு தண்டனை கொடுத்தீர்கள். பிறகு தஞ்சாவூரை சேர்ந்த தாம் தாம் தழுக்குராணிகள் அவர்களை அழைத்து வந்தார்கள். உன் சபையிலே நாட்டியமாடி கொண்டார்கள். அந்த நாட்டியத்தை கண்ட உனது கணக்கு பிள்ளை சித்ராகுப்தன் அந்த நாட்டியத்திலே மதிமயங்கி சனிக்கிழமை எட்டே முக்கால் மணிக்கு பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை எட்டே முக்கால் மணிக்கெல்லாம் பிடிக்க வேண்டும் என்று உன்னிடத்திலே உரைத்து விட்டான். ஆகினாலும் நீயும் தவறாக புரிந்து கொண்டு ஒரு நாள் முன்னதாகவே உன் உயிரை கவர்ந்து வந்து விட்டீர்கள். கவர்ந்து வந்த உயிரை சொர்க்கத்தில் சேர்ப்பதா அல்லது நரகத்தில் சேர்ப்பதா என்று பஞ்சாட்சர பேழையை பார்க்கும் பொழுது அவன் ஆயுட்காலம் முடியா முன்னே உயிரை கவர்ந்து வந்து விட்டோமே, ஆகினால் அவன் ஆயுட்காலம் முடியும் வரை பஞ்சாட்சர பேழலை பாதுகாத்து வரலாம் என்று பஞ்சாட்சர பேழலை பாதுகாத்து வருகிறீரே, அந்த சிவமணியின் உயிர் தான் இந்த பெண்ணுடைய கணவன் உயிர்.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு சித்ராகுப்தர் மட்டும் தானே தெரியும்.
எனக்கு தெரியாத ஒண்ணு இருக்குதா?
அதுவும் சரிதான். உனக்கு தெரிஞ்சா உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரி.
அது வேற மாத்தி மாத்தி வேற சத்தியம் பண்ணிக்கிறீங்க. நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நான் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு.
இது வேற தெரிஞ்சு போகுதா?
ஆ,
ஆனா மாமா சொன்ன பாத்தியா, வரவன் பள்ளத்துல வேணும்னு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து என்னை வந்து இங்கிட்டு வந்துக்கிற பண்ணி. இப்ப உயிர் கொடுக்க என்னால் முடியாது. என்னை எப்படியாவது காப்பாற்று, நம்ம உயிரை பிடிக்கணும்.
உயிரை கொடுத்தாதான் இந்த இடத்தை விட்டே போக முடியும்.
அதனால உன் உயிரை இருக்கணும்.
இல்லைன்னா இந்த இடத்தை விட்டு நீ போகவே கூடாது.
உயிர் கொடுக்க அதிகாரம் என்னிடத்தில் கிடையாது.
தைப்பூசணி தைப்பூசணி கூட வேலை இருக்குது உனக்கு.
ஒருவேளை
இங்க எதுக்கு வேலை இருக்குது கம்முனு. ஒருவேளை
ஒரு வேளை
மும்மூர்த்தி தேவர்கள் உரைத்தால்
அந்த பெண்ணின் கணவருக்கு உயிர் கொடுக்க என்னால் முடியும்.
மும்மூர்த்தி தேவர்கள் இங்க வந்தால் உயிர் கொடுக்க முடியும்.
ஆமாம், அவர் எப்போது வருவது, நான் எப்போது உயிர் கொடுப்பது?
அட யார் யானே வேற மூணு மணிக்கெல்லாம் பவுடர் போடுன்னு அவங்க தட தடன்னு உதவி நின்னுக்கிறாங்க. கூப்பிட்டா வந்துருவாங்க. இப்போ
பாவம் ஆளுக்கு ஒரு பீடி பூச்சி கலறாங்கடா பாய்ங்க.
தாத்தா அப்பா
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உள்தல் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உள்தல் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உள்தல் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உள்தல் திருவடி சரணம் கண்ணா.
ஆண்டவா, அகிலமெல்லாம் காத்து ரட்சிக்கும் ஆண்டவா, அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் தூதா, என்னை நீங்கள் மூவரும் சேர்ந்து என்னை மன்னித்தருள வேண்டும். ஆண்டவா, நீங்கள் தான் முதலில் மன்னிக்க வேண்டும்.
மன்னித்தோம் யமதர்மா, மன்னித்தோம்.
செய்த பிழை அப்படியா?
உண்மைதான். நீ பிடித்த உயிரை நரகமும் அனுப்பாது, சொர்க்கமும் அனுப்பாது.
ஆ,
பஞ்சாட்சர பேழையிலே அழைத்து வந்ததினால் உன்னை மன்னித்தோம்.
ஆனா ஊரெல்லாம் நாங்களும் தான் புள்ள பத்தி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி கிடையாது யாரும்.
ஏன்
புள்ளைய பத்தி என்ன கொல்லையை பத்தி வச்சுக்கிறேன்.
ஓ
இங்க நடந்தது முதல் கொண்டு உங்களால சொல்லிட்டு அவங்களை இட்டு வரத்து ஒரு பக்கமா.
படை படைக்கும் கர்த்தனே எங்க அப்பா தான்.
ஆமா ஆமா,
ஆனா கட்சியில அவர் நடிகை மாறி போச்சு. ரெண்டாம் நகர் என்னன்னு தெரியல.
படைப்பு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், கொள்கையும் நேர்மையாக இருந்தால் அதுவே போதுமானது.
ரெண்டு காப்பு தட்டாரு எங்க அப்பா.
ம்?
அப்படியே
பிள்ளையை பெற்றால் இப்படி ஒரு பிள்ளை பெற்று பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனா நீ பெற்று வச்சுக்கிற பாரு, தெருவுக்கு தெரு கலகம் பண்ணிக்கணும், ஊருக்கு ஊரு கலகம் பண்ணிக்கணும்.
எங்க அப்பா வாயை திறந்து பேச சொல்ல பார்க்கலாம்.
முடியாது.
ஆண்டவா, உங்கள் திருவாய் மலர்ந்து ஆண்டவா.
நான் இருக்கும்போது எங்க அப்பா வாயை திறக்க மாட்டாரு.
பிள்ளை செய்த தவறுக்கு தந்தை மௌனமாக விட்டார், அவ்வளவுதான். ஆண்டவா, வெள்ளிக்கிழமை காலை எட்டே முக்காலுக்கெல்லாம் உயிரை பிடித்து விட்டேன். அந்த உயிரை பிடித்ததை சித்ராகுப்தருக்கு தவறு தான் தவிர என் மீது தவறல்ல. ஆக அப்படியா?
அனைத்தும் அறிந்தோம் நாங்கள். இருந்த பொழுதிலும் நீ செய்த தவறை நாங்கள் மூவரும் மன்னித்தோம்.
ஆ, மன்னித்த
மீண்டும் சிவமணிக்கு உயிரை கொடு சுவாமி.
ஆகட்டும். பெண்ணே, உன் உன் கணவருக்கு இப்போது நான் உயிரளிக்கிறேன்.
இதோ பாருங்கள் சுவாமி, தேவையில்லை.
ஏன்?
என் கணவர் இறந்தவர் இறந்தவர் தான். அவர் மீண்டும் இந்த பூலோகத்திலே வாழக்கூடாது. ஏன்? என் கணவரோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருந்தது.
ம்,
ஆனால் அப்படிப்பட்ட எண்ணத்தை மாற்றி நான் கொள்கிறேன். இருந்தாலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
என் கணவருக்கு சொர்க்கத்திலே இடம் கொடுங்கள்.
ஆ,
அதே போல என் உயிரை பிரித்து சொர்க்கத்துக்கு அனுப்புங்கள்.
ம்,
எங்கள் இருவர் வாழ்க்கை அங்கு தொடங்கட்டும்.
உங்கள் திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயம் பண்ண.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இதை இறந்துவிட்ட அம்மையார் லட்சுமி அம்மா அவர்களுக்கும் மோட்சம் தர வேண்டும்.
பெண்ணே, ம், பெண்ணே, பூலோகத்தில் பிறக்கின்ற உயிர்கள் அனைவருமே அவரவர் ஆயுட்காலம் முடிந்த பிறகுதான் யமன் கோட்டைக்கு வந்து அடைய முடியுமே தவிர பாதியில் உயிரை மாய்த்துக் கொண்டால் கூட அவருடைய ஆன்மாவானது அந்த யமன் கோட்டை அடையாது என்று சொல்லுவார்கள். அதுக்கு அதுக்கேற்றவாறு உன்னுடைய கணவன் ஆயுள் முடிந்து விட்டது, நாங்கள் பிடித்து விட்டோம். உன்னுடைய ஆயுட்காலம் முடியாமல் எப்படி நான் உன்னுடைய உயிரை எடுப்பது? ஆகையால் சில ஆண்டு காலம் நீ பூலோகத்தில் வாழ்ந்துவிட்டு உன்னுடைய ஆயுட்காலம் முடிந்தவுடனே உன் வருகைக்காக யமலோகத்தில் நான் காத்திருப்பேன். உன் உயிரை கொண்டு வந்து உன் கணவனோடு சொர்க்கத்தில் சேர்த்து வைக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இதே புல்லம்பாக்கம் கிராமத்திலே பிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்து நன் மக்களை ஈன்றெடுத்த இன்னும் லட்சுமி அம்மாள் அவர்களுக்கு சாலோப சாமீப சாரூப சாகித்யம் என்னும் நான்காம் பதவியை மும்மூர்த்திகள் முன்னிலையிலும் எனது மாமா நாரதர் முன்னிலையிலும் எல்லோருக்கும் அளிக்கிறேன். நான் சென்று வரட்டுமா?
பத்மாவதி, பெண் என்றால் உன்னை
சென்று வா.
சென்று வரட்டுமா?
அல்லவா சொல்ல வேண்டும், மாதர்குலம் மாணிக்கம் என்றால் உன்னை அல்லவா சொல்ல வேண்டும், பெண் குலத்தின் பொன்விளக்கு என்றால் உன்னை அல்லவா சொல்ல வேண்டும்.
நாளை விட்டா போதும்.
நீ சாதாரண பெண் கிடையாது. கணவன் உயிரையே பெரிதாக நினைத்து இவ்வளவு காலமாக கணவனுக்கு உயிர் வருமா என்று போராடி கொண்டிருந்தாய். ஆனால் உயிர் வரும் தருவாயில் மாண்டவர் மீண்டும் மண்ணில் தோன்றக்கூடாது. ஆகினால் எங்கள் இருவருடைய உயிரை பிரித்து எங்கள் இருவருக்கும் சொர்க்கத்தை அமைத்து தாருங்கள். நாங்கள் இருவரும் வாழ்க்கையை சொர்க்கத்திலே துவங்குகிறோம் என்று உரைக்கிறாய். திருமணம் என்பது சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்பட்டு பூலோகத்தில் நடக்கிறது உரைப்பார்கள். ஆனால் உனது திருமணம் இந்த பூலோகத்தில் நிச்சயிக்கப்பட்டு சொர்க்கத்திலே நடக்கட்டும். அது மட்டுமல்லாமல் உங்கள் இருவருக்கும் சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி முக்தி மோட்சத்தை அளிப்பது போல் இதோ காலம் சென்ற லட்சுமி என்று சொல்லக்கூடிய அம்மையார் அவளுக்கும் சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி முக்தி மோட்சத்தை இந்த மும்மூர்த்திகள் நீங்கள் தான் அளிக்க வேண்டும். ஆண்டவனே.
அப்படியே ஆகட்டும் நாரதா.
அப்படியே அளிக்கிறோம்.
ஆண்டவா, இறைவா, கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடு தொண்டருக்கு,
கொண்டாடி வழி ஓர்க்கு
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடு தொண்டருக்கு குறைவில்லா வாழ்வு தரும் கோவிந்தா, திருப்பதி மலை வாசா,
வெங்கடேசா
திருப்பதி மலை வாசா,
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா.
அலர்மேல் மங்கை மகிழும் மணவாளா, அடியவர் குல தமிழும் துளசீலா. அலர்மேல் மங்கை மகிழும் மணவாளா அடியவர் குல தமிழும் துளசீலா. மலர் கமல பாதம் மறவாதருள்வாய். மலர் கமல பாதம் மறவாதருள்வாய். மாயவாசினி வாசனே வருவாய்.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா
திருவருள் அருள் நேசா.
பிரகநாதா திருப்பதி மலை வாசா.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
தீர்க்க சுமங்கலி பவா.
பேரன்பு மிக்க பெரியவர்களே, அன்பார்ந்த நாடக ரசிகர் மக்களே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் உத்திரமேரூர் அடுத்த கட்டியாமந்தல் Sri iniya nadaga mandramத்தினரால் பத்மாவதி திருக்கல்யாணம் அல்லது மும்மூர்த்திகள் தரிசனம் என்ற நாடகம் இந்த காட்சியோடு நடைபெற்றது. எங்களுக்காக அறுசுவை உணவளித்த அண்ணார்களுக்கும், ஒலி ஒளி அமைத்து கொடுத்த அண்ணார்களுக்கும், இந்த மேடையை அமைத்து கொடுத்த அண்ணார்களுக்கும், எவ்வளவு நேரம் கொட்டும் பணியில் அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டளித்த பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உங்களிடத்திலிருந்து நீங்க அப்படி செல்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே.
ராஜா ரமண கோவிந்தா, அச்சடே வரத கோவிந்தா, ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் சாமியே வெற்றிவேல் முருகனுக்கு.